தமிழகத்தில் அக்டோபர் 3வது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் அக்டோபரில் துவங்கும் வடகிழக்கு பருவமழை டிசம்பர் வரை நீடிக்கும். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 16ஆம் தேதி துவங்குவதற்கான வாய்ப்புள்ளது எனவும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் அக்டோபர் 22ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மண்டல LPG tanker lorry உரிமையாளர்கள் சங்கத்தினர் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் அச்சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்ற நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பத்திரிகையாளர்களை சந்தித்த இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் தலைவர் சண்முகப்பா, 3500 டேங்கர் லாரிகளுக்கு ஆயில் நிறுவனங்கள் ஒப்பந்தம் கோரிய நிலையில் 2800 டேங்கருக்கு மட்டுமே அனுமதி வழங்கியுள்ளதாகவும் மீதமுள்ளவற்றிற்கும் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார்.
LOA இதுவரையில் பல வாகனங்களுக்கு வழங்கப்படவில்லை. 2025 முதல் 2030ஆம் ஆண்டு வரை நடந்து முடிந்த டெண்டரில் LOA இதுவரையில் வழங்கவில்லை. இதனால் வாழ்வா சாவா என்று பல லாரி உரிமையாளர்கள் தூக்கு போடும் நிலைமைக்கு சென்றிருக்கிறது. காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடரும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு சார்ந்த அந்த ஆயில் கம்பெனி அதிகாரிகள் நாமக்கல்லுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த 700 வாகனங்களுக்கும் அனைத்து வாகனங்களுக்கும் LOA கொடுத்து அவர்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் மறுஒரு முறை அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.